கிழவி சும்மா ஒரு நேரமும் விடாது. எப்படா வருவேன் சண்டையை தொடங்கலான்னு தான் இருந்திருக்கேன் போல. வந்த உடனே தொடங்கியாச்சு. இந்த மனுஷனும் அதுக்கு தக்கன ஆடிக்கிட்டு இருக்கியாவ. வரட்டு, ஒரு வாரம் நிம்மதியா இருந்துப்பா. வீட்டுல வந்த ஒரே செகண்ட் எல்லா நிம்மதியும் போச்சு. காப்பி போடணுமா காப்பி, அத்த ராத்திரி காப்பி. கலவியோட கடவுளே, ஒரு வார்த்தை இந்த மனுஷன் மாறி பேச மாட்டாவ.
என்ன என்ன சின்ன பொண்ணு, எங்க அம்மா உங்ககிட்ட என்னத்த கேட்டவ? ஒரு கிளாஸ் காப்பி தானே, ஏன் உன போட முடியாதா?
இங்க பாருங்க, நானே செம கோவத்துல இருக்கேன். ஏன் இவ்வளோ நேரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தாவ்ளோ? நான் வந்தோடனே கேட்கல சண்டை போடலாம். நீ அவியில வேணா அவியில போட்டு குடிச்ச சொல்லுங்க.
ஏன் சின்ன பொண்ணு எல்லாத்தையும் ஏட்டிக்கு போட்டியாவே பாத்துக்கிட்டு இருக்கா? இதே நேரம் உன் அம்மா கேட்டிருந்தா நீ போட்டு கொடுப்பே மாட்டியா?
ஏன் என் அம்மைக்கு என்ன லூசா? இந்த ராத்திரி எவனாவது காப்பி குடிப்பானா? உங்க அம்மையை நினைச்ச மாதிரி எங்க அம்மையை நினைச்சிட்டீங்களோ?
வாயை மூடு சின்ன பொண்ணு, தேவையில்லாம ஏதாவது பேசிட்டு இருக்காது என்ன? சும்மா ஏதாவது பேசணும்னு நினைச்சுக்கிட்டு.
யாரு நானா? நானா ஏதாவது பேச நினைச்சிட்டு பேசிக்கிட்டு இருக்கேன்? முதல்ல இந்த வீரத்தெல்லாம் உங்க அம்மா கிட்ட காட்டுங்கன்னா, தேவையில்லாம என்கிட்ட வந்து காட்டாதுங்க.
ஓவரா பேசாத சின்ன பொண்ணு. ஒரு கப்பு காப்பி போட அப்படி எவ்வளவு நேரம் ஆயிருக்கான்? போட்டு கொடுத்துட்டு வந்தா என்ன இந்த பிரச்சனை வருமா வராதா?
இவ்வளோ நல்லா பேசுதியே தானே, உங்க அம்மைக்கு அருமை புதல்வன் தானே நீங்க. போங்க போய் உங்க அம்மை நீங்களே காப்பி போட்டு கொடுங்க.
இங்க பாரு, நீ சொல்லிதான் என் அம்மை காப்பி போட்டு கொடுக்கணும்னு கிடையாது. என் அம்மா என்கிட்ட போடச்சுன்னு நான் போட்டு தான் கொடுப்பேன்.
வாங்க போங்க, நல்லா போய் போட்டு கொடுங்க. அப்படியே போடும்போது எனக்கும் சேர்த்து ஒரு கிளாஸ் போட்டு கொண்டு வாங்க.
ஓவரா பேசாத சின்ன பொண்ணு.
வேற என்ன தங்க பேசுறதுக்கு? உங்க அம்மா பண்ணியதை பார்த்தா எனக்கு சிரிப்பும் வருது, ஒரு டைம் கோவமா வருது. எப்பவும் இப்படியே போக மாட்டேங்க.
இங்க பாரு சின்ன பொண்ணு, பண்ணி இதெல்லாம் பண்ணிக்கிட்டு ஏன் தூக்கம் வருதுன்னு எடுத்துட்டு வந்தா போய் தூங்கு போ.
தூக்கம் வருதுன்னு தான் வந்தேன். உங்க அம்மா என்ன என் தூக்கத்தையெல்லாம் கலைச்சி விட்டுட்டாவ?
சும்மா எங்க அம்மா ஏதாவது சொல்லிட்டு இருக்காதுன்னா.
அதுக்கு ஏங்க கத்துறீங்க? பிள்ளை நல்லா தூங்கிட்டு இருக்கியா, கத்தி எழுப்பி விட்டுறாதுங்க, புரியுதா? அப்படியே நானும் கொஞ்ச நேரம் படுத்து இளைப்பாறேன். நீங்களும் லைட் ஆஃப் பண்ணிட்டு படுங்க.
என்னத்த சொல்லுதுன்னே தெரியல. உங்க ரெண்டு பேருக்கு இடையில மாட்டிக்கிட்டு நான் படிய பாடு இருக்கே சின்ன பொண்ணு, ரொம்ப கொடுமையா இருக்கு.
என்ன அங்க மேல சத்தம் கேட்டுட்டு இருக்கு?
ஆனா ஒண்ணும் இல்லம்மா.
உங்க அம்மா தொடங்குற முன்னாடி பேசாம வந்து படுங்க.
நான் தான் ரெண்டு பேரும் இப்படி என்ன பாடா படுத்துதுன்னு எனக்கு கொஞ்சம் கூட தெரியல சின்ன பொண்ணு.
தெரியலையா? தெரியலைன்னா கொஞ்ச நேரம் கீழே போங்க. உங்க அம்மா அரை மணி நேரம் கிளாஸ் எடுக்கும், எல்லாம் தெரியும். போங்க போங்க.
கடுப்பேத்தாதுங்கன்னா.
பேசாம லைட் ஆஃப் பண்றது படுங்கங்க. மீதி என்னன்னாலும் காலையில பேசிக்கலாம். எப்படியும் காலையில ஒரு பெரிய சண்டை இருக்கதான் செய்யுது, பாருங்க.
ஷோ கடவுளே, எனக்கு ஒரு நிம்மதியே இல்லாம போச்சு.
புலம்பாம படுங்கங்க, லைட் ஆஃப் பண்ணுங்க.
எல்லாம் பண்ணி சண்டை போடியவிய அவிய பாட்டுக்கு நிம்மதியா கடந்து உறங்கியவ. இடையில மாட்டிக்கிட்டு நான் தான்.
சரி சரி, போதும் போதும் புலம்புனது. படுங்க படுங்க. நீ யாராவது இல்லையா காலையில வர வேலைக்கு போகணும்னு சொன்னீங்க இல்லையா? போங்க போய் படுங்க.
ச்சே.
என்னம்மா பாத்துக்கிட்டே நிக்கிறிய ஏன்?
ஆமா, உங்கள்ட்ட வேற என்னத்த பண்ண முடியும்? உங்கள்ட்ட எதுவும் கேட்டா உங்களுக்கு கோவமா வந்துடும். ஒரு ஆத்திரத்துக்கு ஃபோன் பண்ணா எப்ப வந்து நிக்கிறிய?
என்னம்மா ரேவதி வீட்டுல என்னதான் ஆச்சு?
ஆமா ஆமா, என்னதான் ஆச்சுன்னு சொன்ன உடனே ரொம்ப பாசக்கார அண்ணன் அண்ணியிலே என் பிள்ளை கிடைச்சிருக்கு, உடனே மலையா மாத்திருவானுவ.
என்னக்கா கிளவி ஓவரா விசுப்பு ஏத்திட்டு விடுது. ரொம்ப டென்ஷன் ஆன மாதிரி இருக்கு. என்னதான் கதையோ யாருக்கு தெரியும் இழுவ. கிளவி 1ன்னா 9ன்னு ஆக்ஷன் போடும். இதில் வேற நம்ம ஒரு வாரம் இல்லை, ரேவதி வேற வந்துட்டு போயிருப்பா, அதான் ஓவரா துள்ளுது.
என்னம்மா தங்கச்சி வீட்டுல என்னதான் ஆச்சு?
நீங்க சும்மா இருங்க. வர நேரம் உங்களுக்கு ஃபோன் பண்ணது முந்தா நேத்து, நீங்க வந்தது இன்னைக்கு. எத்தனை நாள்ல? எத்தனை நாள் கழிச்சு வருவியா நீ?
எம்மா அது வர வழியில கொஞ்சம் வேலைகள் எல்லாம் இருந்துச்சுமா, அதான் வேற ஒண்ணும் இல்ல. தங்கச்சி இப்ப எங்க சொல்லுங்கம்மா, தங்கச்சி எங்க? தங்கச்சி வீட்டுக்கு போகணுமா எப்படி? நானும் அண்ணாவும் போயிட்டு வரோம்.
எதுக்கு எதுக்கு இப்ப அங்க போறிய? அவளே அங்க பிரச்சனை, நீ இங்கதான் நிக்கியா, நல்லா தூங்கிட்டு இருக்கியா. இவ்வளோ நேரம் என் பிள்ளை ஒப்பாரி வச்சிட்டு இருந்துச்சு.
அழுதுட்டு இருந்தாளா? எதுக்குமா?
எதுக்கா? அவ அழாம வேற என்னென்ன பண்ணுவா? அங்கதான் குடும்பம்னு சொல்லிட்டு இங்க என்ன தேடி வந்தா. என்ன விட உங்களை தான் தேடி வந்தா. அந்த இடத்துல ஒரு ஆறுதல் சொல்லவுக்கோ அரவணைக்கிறதுக்கோ யாருமே கிடையாது. அப்ப அந்த பிள்ளை என்ன பண்ணும்?
என்னம்மா என்னதான் ஆச்சு மறுபடியும்? என்ன வீட்டுக்காரங்க அவளுக்கும் சண்டையா இல்ல மாமியாருக்கு அவளுக்கும் சண்டையா?
அந்த கிழவி ஒரு நேரம் கூட கண்ணுல காண முடியாதா இல்லையா? என் பிள்ளை அவ்வளவு கஷ்டப்படுது. உங்களெல்லாம் சொன்னா புரிய மாட்டேங்குது.
சரிம்மா, எதுனாலும் காலையில பேசிடுவோம். ரேவதியும் தூங்க தானே செய்யா, அவ நல்லபடியா தூங்கி எழும்பட்டு எந்த பிரச்சனையும் காலையில பேசிடுவோம்மா.
அக்கா கிளவி எதுக்கோ பெருசா பிளான போடுதுக்கா, எதுக்கும் அலர்ட்டா இருங்க. புரியுதா எப்படி? புரியுதுன்னா இழுவ, புரியுது புரியுது.
ஏம்மா வேணா தங்கச்சி இப்ப எழுப்பி நான் கேட்கவா எப்படி?
ஒண்ணு வேண்டாம், அதான் சொன்னேன் இல்லையா, இவ்வளவு நேரம் அவ்வளவு கஷ்டங்களை நினைச்சு அழுதுகிட்டு இருந்தா. இப்பதான் தூங்கியா, தூங்கிட்டு போட்டு. ஆனா என் பிள்ளைதான் அண்ணன் இருக்கியாவா அண்ணி இருக்கியான்னு இங்க ஓடி வந்தா. அவளுக்கு ஒரு ஆறுதல் சொல்ல அந்த நேரம் நீங்க யாருமே இல்லாம போயிட்டியே.
எம்மா நாங்க தான் வெளியே போயிருந்தோம் இல்லையா, போற வர இடத்துல போன் எடுக்க முடியல, அந்த கோவம் தானே உங்களுக்கு? தங்கச்சி எழும்பட்டு நாங்களே அவள்கிட்ட சாரி சொல்லியோம், போதுமா?
ஆமா, பெரிய சாரி சாரி சொன்னா எல்லாம் சரியாயிருமா?
சரி சரி விடுங்கம்மா. செல்வா, பிள்ளை ரெண்டு இங்க தான் தூங்கிட்டு இருக்கியாவ இல்லையா? நீங்க ரெண்டு ரெண்டு இங்கே நில்லுங்க, காலையில எழும்பி அங்க போகலாம் சரியா? சரிண்ணே, வா நம்ம ரெண்டு பேரும் மொட்டை மாடியில மேல போய் படுப்போம். சரிண்ணே வாங்க.
இப்ப ரேவதி எங்க?
ஆமா வந்துட்டாளுவ. எங்கன்னு சொன்னா மட்டும் என்ன பண்ணிடுவிய? என் பையனோ கூட நான் மன்னிச்சிருவேன். ஆனா நீங்க ரெண்டு பேரும் தாமல ஏதோ பிளான் போட்டு அவனோட போனை எடுக்க விடாம பண்ணுனீ, அப்படித்தானே?
கரெக்டா சொல்லுது பாருங்க அக்கா.
சும்மா இருன இழுவ. என்னத்த எங்களை போய் இப்படி சந்தேகப்படுறீங்க? நாங்க அப்படி என்னத்த பண்ணிட்டோம்?
என் பையனுக்கு ரெண்டு பேருக்கும் மாத்தி மாத்தி நான் நிறைய வாட்டி கால் பண்ணேம்ல. ஆனா அவனுக்கு போனு சுவிட்ச் ஆஃப், எடுக்கல. உங்க ரெண்டு பேருக்கு போனுக்கு ஃபோன் பண்ண பிறகு நீ என்னத்த சொன்னா? ஆ? நான் பேசியது உனக்கு கேட்கல, அப்படிதானே?
உண்மையிலே அத்தை, நீங்க பேசுனது எனக்கு கேட்கவே இல்லை.
சரி, அதை விடு. என்ன உமா, போனதுல இருந்து 3 நாள் தொடர்ந்து மறக்காம காலையில, மதியம், சாயங்காலம், ராத்திரி நாலு வேளை ஃபோன் பண்ணி அத்தை சாப்பிட்டியலா, மாத்திரை போட்டியலான்னு கேட்டுட்டு இருந்தா. அது எப்படி ரேவதி வந்துறியான்னு சொன்ன அடுத்த நாள்ல இருந்து ஒரு போனை கூட காணல? என்ன கதையாக்கம்?
எத்தே, என் ஃபோன்ல சார்ஜரே ஏறாம அது ரிப்பேர் ஆயிட்டு, அதனால தான். மற்றபடி வேற எதுனாலே இல்ல அத்தே. ஆமாத்த, நீங்க எனக்கு ஃபோன் பண்ணீங்க தான். நான் ரிட்டர்ன் பண்ண உங்களுக்கு கால் வரவே இல்லை. நீங்க பேசுனது கூட எனக்கு கேட்கவே இல்லை அத்தை. நிஜமா என்ன நம்புங்க.
இவ்வளோ சொல்றது பொய்ன்னு நமக்கு தெரியதான் செய்யுது. சரி, இருந்தாலும் இவ்வளோ கொஞ்சம் கைக்குள்ள போட்டு தான் வைக்கணும். சொத்து விஷயத்துல இவ்வளோ அவனை மனசை மாத்தணும் இல்லையா? ஓ, அப்படியாம்மா. சரி சரி, நான் தான் கொஞ்சம் புரியாம கோவப்பட்டுட்டேன். சரிம்மா, மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. அத்தை தானே, சரியா?
ஆ ஆ சரிங்க அத்தே.
வசந்தி, சொல்லணும்னு நினைச்சேன். இந்த துணி ரொம்ப அழகா இருக்குமா. எப்ப எடுத்தா? அங்க எடுத்தியோ? அழகா இருக்கு.
இல்ல அத்தே, இது இங்க இருந்து எடுத்துட்டு போனதுதான். அங்க போய் எந்த துணியும் எடுக்கல.
சரிம்மா, டூருக்கெல்லாம் போயிட்டு டயர்டா வந்திருப்பிய இல்லையா? போய் படுங்கம்மா. போங்க போங்க, எதனால காலையில் பேசிக்கலாமா?
ம், சரிங்க அத்தே, நீங்க போங்க. என்னென்ன இழுவ, கலவி முதல்ல கோவப்பட்டு ரொம்பவே திட்டுச்சு. சட்டுன்னு முகம் மாறி சிரிச்சிட்டு என்ன கதையாக்கும்? எக்கா, அது முதல்ல நம்மளை திட்டுச்சு தெரியுமா? அதுதான் அது சுயரூபம். ரெண்டாவது இப்போ ஒரு நடிப்பு நடிச்சே, இது நிஜமாவே நடிக்க தான் செய்யுது. எல்லாம் சொத்துக்காக தான். ம், கரெக்டுமா, கரெக்டு. இந்த துணி நான் ஏற்கனவே போடும்போதே நல்லா இருக்குன்னு சொல்லி அவளுக்கு வேலையெல்லாம் என்கிட்ட ரெடி பண்ண கேட்டுச்சு. அப்பவே நான் இந்த துணி போட்டது அதுக்கு தெரியும். திடீர்னு சம்மந்தமே இல்லாம இந்த துணி நல்லா இருக்கு, எங்கிருந்து எடுத்தான்னு கேட்டு தெரியுமா? கலவி நம்மளை ஐஸ் வைக்கிறது பச்சையா தெரியுது. ஏக்கா, இனிதான் நம்ம ரொம்ப கவனமா இருக்கணும். எல்லாம் காலையில பேசிக்கலாம் காலையில பேசிக்கலாம்னு கிழவி சொல்லுது. காலையில பேச போறது என்னன்னு நம்ம தான் கொஞ்சம் அலர்ட்டா இருக்கணும். புரியுதா உங்களுக்கு? புரியுதுமா, புரியுது. கண்டிப்பா கோட்டை விட்டுறவே கூடாது. ரேவதியும் எவ்வளவுதான் நடிச்சு நாடகத்தை போட்டாலும், அண்ணன் மாதிரி ஒரு ரெண்டு வாரம் நம்பினாலும், நம்ம ரெண்டு இந்த விஷயத்துல ஸ்ட்ராங்கா இருக்கணுமா. ஆமாக்கா, என்ன நடந்தாலும் நம்ம பிடிய விட்டே கொடுக்க கூடாது. பெரிய பிளானை போட்டுட்டாளுவ. ஒரு வாரம் கேப்பு கிடச்சு இல்லையா? ம், ஆமா உமா, அதென்னமோ உண்மைதான். நம்ம ரெண்டு பேரும் ஒற்றுமையா இருக்கிற வரைக்கும் சொத்தை பிரிக்கவே முடியாது. ம், ஆமாக்கா. விடு, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். காலையில் தெரியதானே போகுது. ம், சரிக்கா.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.